ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா, எதில் அடி வாங்குறது இல்லையா அப்படின்னு நெட்டிசன்கள் கேட்குற அளவுக்கு இப்போ விஜய் ரசிகர்களுக்கு ஒரு தரமான சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. ப்ளூ சட்டை மாறன் கூட இது பற்றி ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த வீடியோ வந்து இணையதளத்தில் வைரல் ஆகிட்டுருக்கு. கேரளாவில் அஜித் அவர்கள் நடித்த குட் பேட் அக்லி திரைப்படம் வெளியான ஒரு தியேட்டரில் விஜய் ரசிகர்கள் சில பேர் வந்து டிவிகே டிவிகே அப்படின்னு பயங்கரமாக கத்தி கூச்சலிட்டு இருக்காங்க போல். இதை பார்த்த ajith fans காண்டாகி அவங்கள வந்து தாக்கியிருக்காங்க அப்படின்னு ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆகிட்டுருக்கு. இது பற்றி நியூஸ் சேனல்களில் கூட செய்திகள்லாம் வெளியாகிட்டு இருந்தது. அதாவது வழக்கமாக விஜய் ரசிகர்கள் இந்த மாதிரி தான் நிறைய சம்பவங்கள் பண்ணி அடி வாங்கிட்டு இருக்காங்க. இப்படி தான் ஜெயிலர் படம் வெளியாகும் போது அந்த தியேட்டருக்கு போய் விஜய் தான் டாப்பு, ரஜினிலாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு பேசி அங்கே ரஜினி ரசிகர்கள்ட்ட அடி வாங்கினாங்க. அதுக்கப்புறமா விடாமுயற்சி படம் வெளியான சமயத்துலேயும் இப்படி தான் அஜித் ரசிகர்கள்ட்ட அடி வாங்கினாங்க. இப்போது கேரளாவில் ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு போய் கேரளாவில் அஜித் ரசிகர்கள்ட்ட விஜய் ரசிகர்கள் அடி வாங்கியிருக்காங்கங்கிற செய்தி தான் வைரல் ஆகிட்டுருக்கு. அதாவது அவங்களுக்கு பிடிச்ச ஆக்டரை வந்து கொண்டாடுறதுல தப்பு இல்லை, அதை வந்து நம்ம எங்கே கொண்டாடுறோம், எப்படி கொண்டாடுறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. இப்போ அவங்க படம் ரிலீஸ் ஆகும்போது அவங்க கொண்டாடுறதை யாருமே தடுக்க மாட்டாங்க. ஆனால் அடுத்தவங்க கொண்டாட்டத்தில் வேணும்னே நம்ம மூக்க நுழைச்சி அங்கே போய் நாங்கள் தான் கெத்து, நாங்கள் தான் பெருசு அப்படின்னு பேசினா தான் இந்த பிரச்சனைகள் வருது. இதை விஜய் ரசிகர்கள் புரிஞ்சுக்கிட்டு கம்முன்னு இருந்தாங்கன்னா இனி வரும் காலங்களில் ப்ளூ சட்டை மாறன்னு சொல்கிற மாதிரி தர்ம அடி தவிர்க்கப்படும். ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, தர்ம அடி வந்து இனி அடிக்கடி விழும் அப்படிங்கிறாரு.